Welcome to our channel. இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே வந்து ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களோட ரிசல்ட் வந்து வந்திருக்கு. அதாவது ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களோட செலெக்ஷன் லிஸ்டிங்கை கொடுக்கல, நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எழுதுகிற எக்ஸாமில் ஃபைனல் ஆன்சர் கீஸ் அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா சில பேர் வந்து அப்ஜெக்ஷன் கொடுத்துருப்பீங்க இல்லையா, இந்த கொஸ்டினுக்கு இது தப்பு அப்படின்லாம் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதுக்கு உரிய ஆன்சர் கீஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மார்க்ஸ் வந்து எவ்வளோ நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் போய் இன்றைக்கி செக் பண்ணிக்கலாம். யார் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே இங்கே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா post of copyist attender and office assistant 9/11/2024 அன்னைக்கு எழுதிருப்பீங்க இல்லையா, இந்த போஸ்ட் எழுதினவங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்க்கில் போயிட்டு உங்கள் மார்க்கை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செகண்ட் லிங்க் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா masalchi, watchman, watchman cum masalchi, sweeper cum masalchi, night watchman, இந்த மாதிரி ஒர்க்கர், கார்டனர், இந்த போஸ்டிங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களா, எக்ஸாம் எழுதுனீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் லிங்க்கில் இருக்குது. தேர்டு பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்ட்டுக்கு இப்போ ரீசெண்டாக எழுதுனது, அதாவது 20/10/2024 அக்டோபரில் நடந்த எக்ஸாமில் எழுதினவங்களுக்கு உரிய ரிசல்ட், அவங்க எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தேர்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ஃபோர்த்து லிஸ்ட்டு யாருக்குன்னா examiner, reader, senior bailiff, junior bailiff, இந்த எக்ஸாம் 19/10/2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் எழுதினவங்களுக்கு உரிய மார்க்ஸ் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு இங்கே இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் மார்க்கை பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் அந்த லிங்க்குள்ளே கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஹால் டிக்கெட் போய் செக் பண்ணுவீங்களே அதே போல் உங்களோட registration number, date, month, year இந்த ஃபார்மெட்டில் போட்டுக்காங்க. அங்கே என்ன கேப்சா கொடுத்துருக்காங்களோ அதை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட மார்க்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் எழுதுனது கரெக்டு, அவங்க வந்து தப்பாக மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து அவங்க ஃபைனல் ஆன்சர் கீஸுமே கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே லிங்க் இருக்குது பாருங்கள், அப்ரூவ்டு ஃபைனல் கீ ஆன்சர். ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது copyist attender and office assistant, அதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் தேவை, நீங்கள் சப்போஸ் நான் எழுதுனது இவ்வளோ மார்க்ஸ் நான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன்னு கட் ஆஃப் போட்டு வச்சேன், ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது எனக்கு கம்மியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் போய்ட்டு உங்களோட ஃபைனல் ஆன்சர் கீஸோட கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து office assistant copyist attender exam எழுதுனாங்க இல்லையா, 9/11/2024, அதுக்குரிய ஃபைனல் ஆன்சர் கீ. அதாவது இங்கே எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் கொடுக்கல, எந்த கொஸ்டின் உங்களுக்கு டவுட்டுன்னு இருக்கோ அதுக்கு மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வினா எண் 95 பகுதி ஆ தவிர வெளியிடப்பட்ட அனைத்து விடைகளும் இறுதி விடைகளாக அங்கீகரிக்கப்படுகின்றன. வினா எண் 95 பகுதி ஆயை பொறுத்த மட்டில் அனைத்து விடைகளும் தவறாக இருப்பதால், இந்த கொஸ்டின் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புவியின் மேற்பரப்பில் எவ்வளோ சதவீதம் வாட்டர் இருக்குது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த கொஸ்டினுக்கு உரியது தான் இது. அந்த கொஸ்டினே அவங்க வந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா எல்லா ஆப்ஷனும் அவங்க தவறாக கொடுத்துருக்கிறதுனால அந்த வினா மதிப்பீடு செய்வதிலிருந்து நீக்கப்பட்டு அதிகபட்ச மதிப்பெண்கள் 49, 50க்கு பதிலாக அவங்க 49 வச்சுக்கிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் எந்த மாற்றமும் இல்லை, அது வந்து நீங்கள் 20 எடுக்கணும், அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருக்குது, ஆன்சருக்கு வந்து பார்க்கணும், ஏன்னா அவங்க கொடுத்துருக்கிறது தப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணலாம். இதில் எல்லா எக்ஸாமுக்குமே அவங்க வந்து ஃபைனல் ஆன்சர் கீஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், bailiff, junior bailiff, process writer, xerox operator அவங்களுக்கு உரிய ஆன்சர் கீஸ் கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த அக்டோபர் நவம்பர் நடந்த எல்லா எக்ஸாமுக்குமே ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆகிடுச்சு. இன்னும் செலக்டட் லிஸ்ட்டு கொடுக்கல, இப்போ தான் உங்களுக்கு அவங்க மார்க் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக நீங்கள் மார்க் ஸ்கோர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். தென் அவங்க ஒரு லிஸ்ட்டு போட்டுட்டு இந்த ஸ்கோர் வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து அடுத்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கோ இல்லை டைரக்ட் இன்டர்வியூ இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு இன்டர்வியூக்கோ கூப்பிடலாம். நீங்கள் வந்து இப்போ தயாராக வேண்டியதுதான் உங்களோட வேலை. நீங்கள் வந்து ஓரளவுக்கு மார்க்ஸ் எடுத்திருந்தாலும் நீங்கள் தயாராக இருங்க, லிஸ்ட்டு வந்துடும். ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். கட் ஆஃப் பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வேரி ஆகும். இவ்வளோதான் மார்க்கு நம்ம வந்து ஃபைனல் லிஸ்ட்டு கொடுக்கவே முடியாது. ஏன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு எவ்வளோ காம்படிட்டர்ஸ் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் முடிஞ்சளவு கான்ஃபிடண்ட்டாக இருங்க. எக்ஸாம் வர வரைக்குமே, அதாவது ப்ராக்டிக்கல் அண்ட் இன்டர்வியூ வர வரைக்குமே கான்ஃபிடண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓரளவுக்கு மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஓகே, thank you for வாட்சிங்.